நமது Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில் இடைமருதா மகாலிங்கா என்ற கோஷத்துடன் பஞ்சரத திருத்தேரோட்டம் நடைபெற்றது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் மத்தியார்சுனம் என போற்றப்படும் மகாலிங்க சுவாமி திருக்கோயிலில் இன்று தைப்பூசத்தை முன்னிட்டு பூஜ்யஶ்ரீ தயானந்த சரஸ்வதி சுவாமிகளால் உருவாக்கப்பட்ட பஞ்சரத திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூரில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான பெருநலமா முளையம்மன் சமேத மகாலிங்க சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்தலத்தை சுற்றிலும் 4 திசைகளிலும் சிவதலங்கள், 4 வீதிகளிலும் சிவன் கோயில்களுக்கும் நடுநாயகமாக இத்தலம் அமையப்பட்டுள்ளதால் இது பஞ்சலிங்க தலம் என்ற பெருமை பெற்றதாகும். இத்தலத்தில் சந்திரன், விநாயக பெருமான், அம்பிகை, அகத்திய முனிவர் உள்ளிட்ட முனிவர்களுக்கும் இறைவன் ஜோதி வடிவமாகவும் ஏகநாயக வடிவமாகவும் காட்சியளித்துள்ளார். வரகுண பாண்டியன் இத்தலத்திற்கு வந்து வழிபாடு செய்து சென்ற பின்னர்தான் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்றான். இத்தலத்தில் 27 நட்சத்திரங்களுக்கும் 27 லிங்கங்கள் தனித்தனியே ஆடல் வல்லான் மண்டபத்தில் உள்ளது. இது காசிக்கு நிகரான தலமாகும் என வரலாறு கூறுகிறது. இத்தலத்தை பட்டினத்தார், அருணகிரிநாதர், சுந்தரர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர் உள்ளிட்ட பல அடியார்கள் போற்றி பாடியுள்ளனர். மேலும் இது பத்திரகிரியார் முக்தி பெற்ற தலமாகும். 1755ஆம் ஆண்டு முதல் இத்தலத்தில் கார்த்திகை நிறைவு சோமவாரத்தில் லட்ச தீபம் ஏற்றும் வைபவம் நடந்து வருகிறது என்பது வரலாறு. இதனை நினைவுபடுத்தும் வகையில் விளக்குடன் கூடிய பாவை சிலை இத்தலத்தில் அமைந்துள்ளது. இத்தகைய சிறப்பு பெற்ற சைவ திருத்தலத்தில் ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழா 10 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் காலை மாலையில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதியுலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான 9ஆம் நாளான இன்று பஞ்சமூர்த்திகள் திருத்தேரில் எழுந்தருள 5 திருத்தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு இடைமருதா மகாலிங்கா என்று முழக்கமிட்டபடி தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
இதில் இஸ்லாமிய பெண்கள் ஆங்காங்கே நின்று கொண்டு தேரை கண்டு ரசித்தனர். ஒரு இஸ்லாமிய பெண் தானும் தேரை இழுத்தார். அப்போது பத்திரிகையாளர்கள் படம் எடுப்பதை பார்த்தவுடன் மறைந்து சென்றார். தொடர்ந்து பல்வேறு அமைப்பினர்கள் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள்.
இடையூறா இடையூறா மகாலிங்கா இடையூறா மகாலிங்கா இடையூறா மகாலிங்கா இடையூறா மகாலிங்கா இடையூறா இடையூறா மகாலிங்கா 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 இடையூறா. நிறைய சொல்ல மாட்டீங்க, திரும்ப சொல்லிட்டு மகாலிங்க நாமத்தை சொல்லுங்க. இடையூறா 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 மகாலிங்கா. நிறைய சத்தமா சொல்லுங்க. இடையூறா மகாலிங்கா இடையூறா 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 மகாலிங்கா இடையூறா.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.